வணக்கம் Astro_Tech நேயர்களே, இன்றைய பதிவில் நாம பார்க்க போறது மிதுன லக்கணத்திற்கு சூரியன் புதன் சுக்கிரன் சேர்க்கை எப்படி இருக்கிறது என்றுதான். உங்களுடைய என்னுடைய அறிவும் என்னுடைய பேச்சும் நியாயத்தோடும் தர்மத்தோடும் உறவுகளோடும் சரியாக ஒத்து போகின்றதா என்று அவ்வப்போது சந்தேகப்படும் உங்களுக்கு இந்த சூரியன் புதன் சுக்கிரன் இணைவு என்பது முதல் பாவகத்தில் இருந்தால் ஜாதகர் மிகுந்த புத்திசாலித்தனம், தெளிவான பேச்சு, அழகு உருவ கலந்த வெளிப்பட கொண்டவராக இருப்பார். தன்னால் வார்த்தைகளால் நிரூபிக்க விரும்புபவராகவும் முயற்சி செய்பவராகவும் இருப்பார். ஆனால் நான் சொல்வது தர்மமா நியாயமா என்ற உள்ளார்ந்த சந்தேகம் அவ்வப்போது வந்து கொண்டே இருக்கும். அறிவை நிரூபிப்பதை விட அனுபவத்தை மதிப்பது நல்லது. இரண்டாம் பாவகம் தனம், வாக்கு, குடும்பம் ஸ்தானம் எனக்கூடிய இந்த இடத்தில் சூரியன் புதன் சுக்கிரன் சேர்க்கை என்பது பேச்சில் கவர்ச்சி, நியாயம், நயம், நியாய தர்மங்கள் இருக்கும். மனம் அறிவும் திட்டமிடலும் மூலமாக வளர்ந்து கொண்டே இருக்கும். குடும்பத்தில் தன்னுடைய கருத்துக்கள் ஏற்கப்படவில்லை என்றால் மனக்குழப்பத்தை